அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். இது எங்கள் வீட்டு தோட்டம். எங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ரெட் கலர் டிராகன் ஃப்ரூட் செடி. இது பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் டிராகன் ஃப்ரூட் செடி. இதில் 2 நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சுது. மழை பெஞ்சதுனால நிறைய அரும்பு வச்சுருக்கு. இதில் பழமும் இருக்குது. அரும்பு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இது வந்து ஒயிட் கலர் டிராகன் ஃப்ரூட்டு செடி எவ்வளோ அழகாக நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இதுதான் ஒயிட் கலர் டிராகன் ஃப்ரூட்டுடைய அரும்பு. ரெட்டுக்கும் ஒயிட்டுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். இது வந்து எப்படி இருக்குது பாருங்கள் இந்த அரும்பு. நான் உங்களுக்கு வந்து ரெட் கலர் காமிக்கிறேன். இது தாங்க ரெட் கலர் டிராகன் ஃப்ரூட்டுடைய அரும்பு. நிறைய அரும்பு வச்சுருக்கு, காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இங்கே ஒரு அரும்பு இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ ஒரு குட்டி அரும்பு ஒன்று வருது, அதை காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு அரும்பு. இன்னும் நிறைய அரும்புலாம் இருக்குது, அதெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். பெருசாகவும் இருக்குது, பழமும் இருக்குது பாருங்கள். அந்த சைடோட இந்த சைடு அதிக அரும்பு இருக்கும், பெரிய அரும்பாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு அரும்பு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் பெரிய அரும்பு. இங்கே பாருங்கள், இது ஒரு அரும்பு, இது ஒரு அரும்பு. ஒரே இடத்துல 2 அரும்பு இருக்கும். பூ பூத்தாச்சு. இது பூ பூத்து காய் வச்சுருக்கு இப்போ. இதுதான் அந்த ரெட் கலர் டிராகன் ஃப்ரூட்டுடைய செடி. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒயிட் கலரு. உங்களுக்கு நான் இப்போ பழத்தை கட் பண்ணி காமிக்கிறேன். இதுதான் ரெட் கலர் டிராகன் ஃப்ரூட் பழம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதான் ரெட் கலர் டிராகன் ஃப்ரூட்டுடைய பழம். பாருங்கள், பாருங்கள், கட் பண்ணிடுச்சு இந்த பழத்தை. பாருங்கள், கட் பண்ண இடம் இது. பாருங்கள், பழம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பழம் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப பழுத்துடுது பழம். இதுதான் டிராகன் ஃப்ரூட்டுடைய பழம், உள்ளே இருக்கிற பழம். சாப்பிட்ற பழத்தை சாப்பிட்றேன் பாருங்கள். ரெட் கலர் டிராகன் ஃப்ரூட் பழம் இதுதான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.